දැන් පහුගිය
தேர்தல் நடைபெறுமா இல்லை என்பது தொடர்பில் கடந்த நான்கு ஐந்து மாதங்கள் கருத்தாடல்கள் நடைபெற்றன. தேர்தலில் போட்டியிடாமல் பலவந்தமாக அதிகாரத்தில் இருக்க ரணில் விக்ரமசிங்க முயற்சி செய்தார்.
මොකද රනිල් වික්‍රමසිංහ ඡන්දෙට මුහුණ නොදී බලෙන් බලේ ඉඳීම සඳහා කටයුතු කළා.
ரணில் விக்ரமசிங்க என்பவர் கடந்த பொதுத் தேர்தலில் பாராளுமன்றத்துக்கு ஏனும் வர முடியாமல் போன ஒருவர்.
රනිල් වික්‍රමසිංහ කියන්නේ පහුගිය මහා ඡන්දෙට පාර්ලිමේන්තුවට බැරි වෙච්ච නායකයෙක්.
அவருக்கு ஜனாதிபதியாகுவதற்கு குருட்டு அதிர்ஷ்டமே இருந்தது.
ඔහුට පොට්ට chance එකකින් තමයි ජනාධිපති වාඩි.
மீண்டும் தேர்தலுக்கு சென்றால் என்ன நடக்கும்?
ආයෙ ඡන්දෙකට ගියොත් මොකද වෙන්නේ?
கதிரிலிருந்து விழுந்து விடுவார். எனவே தேர்தலை நடத்தாமல் அதிகாரத்தில் இருப்பதற்கு அவரும் அவரது சகாக்களும் முயற்சி செய்கின்றனர்.
පුටුවෙන් බිම. ඒ නිසා එතුමයි එතුමගේ ගෝලබාලයෝ සැලසුම් කරමින් හිටියා ඡන්දයක් තියන්නේ නැතුව බලයේ ඉන්න කොහොමද?
அதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டார்.
ඒ සඳහා විවිධ ගැට ගැහුවා.
ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது என்பது நாயை குளிப்பாட்டுவதை போன்றதாகும்.
මේ සැරේ ජනාධිපති ඡන්දෙ මේක නිකන් අර රනිල් වික්‍රමසිංහ නේද බල්ලා නාවන්න ගෙනියනවා වගේ තමයි අපි.
தேர்தலை நடத்தாமல் இருப்பதற்கு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டாலும் தேர்தல் நடைபெறும் தினத்தை நாளை அறிவிக்கவுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
හරි අමාරු. විවිධ ගැට ගහන්න ඇරෙනවා නේද?
உயர்நீதிமன்றத்தில் நேற்று என்ன நடந்தது?
හැබැයි අද මැතිවරණ කොමිසම ප්‍රකාශයට පත් වෙලා හෙට නාම යෝජනා කරන දිනේ ඡන්ද දිනේ ප්‍රකාශයට පත්
இலங்கை வரலாற்றில் முதற் தடவையாக போலீஸ் மா அதிபர் ஒருவரின் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. எனவே தற்போது பதில் போலீஸ் மா அதிபர் ஒருவரை நியமிக்க வேண்டும். அரசியலமைப்புக்கு அமைய பதில் போலீஸ் மா அதிபரை நியமிக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கே இருக்கின்றது.
ඊයේ ශ්‍රේෂ්ඨාධිකරණයේදී මොකද වුනේ? ශ්‍රේෂ්ඨාධිකරණ ලංකා ඉතිහාසයේ පළමු වතාවට පොලිස්පතිගේ වැඩ තහනම්.
அவரே பெயரை அனுப்ப வேண்டும். எனினும் தற்போது அதிலும் பிரச்சனை ஏற்படுத்த முயல்கின்றார்.
දැන් එහෙනම් වැඩ බලන පොලිස්පතිවරයෙක් පත් කරනවා.
தற்போது அவர் ஜனாதிபதி வேட்பாளர் அல்லவா? எனவே தானே போலீஸ் மா அதிபரை தீர்மானிப்பது தவறு என்று அவர் கூறுகின்றாராம்.
ව්‍යවස්ථාව අනුව වැඩ බලන පොලිස්පතිවරයෙක් පත් කිරීමේ බලය තිබෙන්නේ ජනාධිපතිවරයාට.
அதன் மூலம் போலீஸ் திணைக்களத்துக்குள் பிரச்சனை ஏற்படுத்தி தேர்தல் நிறுத்த முடியுமா என்று பார்க்கின்றார்.
හැබැයි නම යවන්න තියෙන්නේ ජනාධිපතිතුමා. දැන් ජනාධිපතිවරයා ඒකටත් ගැටයක් ගහනවා.
ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இவ்வாறாக ரணில் மேற்கொண்ட அனைத்து முயற்சிகளும் தோல்வியடைந்துள்ளன.
එයා කියනවලු මම දැන් ජනාධිපති අපේක්ෂකයෙක් නෙවෙයි. මම පොලිස්පති කවුද කියලා තීරණය කරන එක වැරදි.
ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பே ரணில் விக்ரமசிங்க தோல்வியடைந்துள்ளார்.
දැන් ඡන්දෙට දාන්න ඒ නිසා ඒක නිකන් කතානායකට බාර දෙනවා.
இதனிடையே மற்றும் ஒரு தகவல் வெளியாகின்றது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பாராளுமன்றத்தை கலைக்கப் போகின்றார்களாம்.
පළවෙනි එක කතානායකට එහෙම බලයක් නෑ. බලය තියෙන කාටද?
கலையுங்கள், அன்றே ரணில் வீடு சென்று விடுவார்.
ජනාධිපතිට. එහෙම කරලා මොකද්ද හදන්නේ? අර පොලිස් දෙපාර්තමේන්තුව අඩාල කරන්න try එකක් දෙනවා.
ஜனாதிபதி தேர்தலை நடத்தினால் தேர்தல் நடைபெறும் வரையேனும் அவர் பதவியில் இருப்பார். எனவே ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட தரப்பினர் எவ்வித முயற்சியை எடுத்தாலும் தேசிய மக்கள் சக்தி ஆரம்பித்துள்ள இந்த அரசியல் பயணத்தை எவராலும் நிறுத்த முடியாது.
ඡන්දේ එතනින් නතර කරන්න පුළුවන් කියලා. මතක තබා ගන්න. ගත්තොත් රනිල් මේ ගහපු ගැට ඒවට පැරදිලා තියෙන පැරදිල්ල හැටියට ගත්තාම ජනාධිපති ඡන්දෙට කලින්ම රනිල් වර්ධනය වෙලා තියෙනවා, ජයග්‍රහණ ලැබලා තිබෙනවා.
அந்தளவு முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. நாம் வெற்றி பெற்றுள்ளோம்.